அனைவருக்கும் வணக்கம். உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றான Tajmahal பற்றி பலரும் அறியாத மர்மங்கள் இன்னமும் உலா வருகிறது. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். Tajmahal முன்னர் இந்து கோவிலாக இருந்ததாகவும் Shajahan தான் அதை மாற்றி அமைத்ததாகவும் தகவல் உள்ளது. Shajahan 7 முறை திருமணம் செய்து கொண்டார். அதில் 4வது மனைவிதான் Mumtaj. Mumtaj வேறு ஒரு ஆணை திருமணம் செய்தவர். மும்தாஜை திருமணம் செய்து கொள்ள அவரை கொலை செய்தாராம் Shajahan. Mumtaj 14வது பிரசவத்தின் போதுதான் இறந்து போனார் என வரலாறு கூறுகிறது. Mumtaj இறந்த பிறகு Shajahan அவரது சகோதரியை திருமணம் செய்து கொண்டாராம். ஷாஜகானின் இறுதிச் சடங்கு எப்படி நடந்தது, எங்கே நடந்தது என்ற தகவல்கள் அறியப்படாமலேயே இருக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் உண்மையா பொய்யா என்பது எவரும் அறியாத மர்மமாகவே உள்ளது. நன்றி.